பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ramadoss பணிவான வணக்கங்கள். காலை ஒன்பது மணியிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்து அதன் பிறகு ஐந்து மணி நேரம் இந்த அறிமுக கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் உங்கள் முகத்தில் இன்னும் ஒரு துளியும் சோர்வு எனக்கு தெரியவில்லை. காரணம், வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கையோடு இந்த அறிமுக கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் ayya அவர்கள் எங்களுடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி, நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் ஒரு கள போராளியாக இருந்து சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ நான் போக மாட்டேன், மக்களுக்கு சமூக நீதியை நான் பெற்றுத் தருவேன், மதுவை ஒழிப்பேன், சுற்றுச்சூழலை பாதுகாப்பேன், விவசாயிகளை வளர்ச்சி அடைவேன், இப்படியெல்லாம் சபதமேற்று எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ayya அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளர்களை கொடுத்திருக்கிறார். முனைவர் sowmiya anbumani. இது நான் சொல்வதை விட மேடையில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் தெரிவிக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேல் உங்களுக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும். எனக்கு அவரை அவரை பற்றி சொல்வதற்கு ஒரு சில வார்த்தைகள். இந்த மண் நம்முடைய மண், நம்முடைய மக்கள் முன்னேற வேண்டும் என்ற அதிக ஏக்கம் அவரிடம் இருக்கிறது. எனக்கு அந்த ஏக்கம் இருக்கிறது, அந்த தாகம் எனக்கு இருக்கிறது. tamilnadu டில் மிகப்பெரிய பின்தங்கிய ஒரு மாவட்டம் நம்முடைய மாவட்டம். இதை முன்னேற்ற வேண்டும் என என்னுடைய நீண்ட நாள் கனவு. தருமபுரி மண்ணுக்கு நான் கடந்த இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக வருகை தந்திருக்கிறேன். அவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர் இந்த மண்ணுக்கு புதியவர் கிடையாது. உங்களுடைய அத்துணை சுக துக்க நிகழ்வுகளுக்கெல்லாம் உங்களுடன் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் என்னை விட உங்களுடைய இங்கே நிகழ்ச்சிக்கு திருமணமாக இருந்தாலும் சரி, வேற எந்த கோவில் நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அவர் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நிலை, நம்ம வாழ்கின்ற நிலை அவருக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் ஐயாவை நல்ல ஒரு வேட்பாளரை தேர்வு செய்திருக்கின்றார் என்று நான் அதற்கு உத்தரவாதம் நான் தருகின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் Modi நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் Modi கேரண்டி போன்று இந்த அன்புமணியுடைய கேரண்டி, நல்ல ஒரு வேட்பாளர், அவரை நல்ல ஒரு உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அவர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். அது அவரே சொல்ல இருக்கின்றார். அவருடைய தாத்தா தளபதி விநாயகம் என்று சொன்னால் நம்முடைய வடக்கு எல்லையை காத்த மபொசி அவரிடம் இணைந்து வடக்கு எல்லையை காத்த தளபதி விநாயகம் என்று அனைவருக்கும் தெரியும். அவருடைய தாத்தா மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், congress கட்சியின் கொறடாவாக இருந்தார். அவருடைய தாத்தாவும் மரியாதைக்குரிய அண்ணா அவர்களும் இருவருக்கு இருவர் சட்டமன்றத்திலே விவாதங்கள் எல்லாம் இன்றும் அதை படித்தாலே நமக்கெல்லாம் மெய்சில் இருக்கும். அவருடைய மாமனார் பற்றி உங்களுக்கு அறிமுகம் தேவை. சமூக நீதி போராளி, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சமீபத்தில் சேலத்தில் நடந்த நிகழ்ச்சி, நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அவர் ஐயாவை கையை பிடித்து சொல்கின்றார், doctor, you are the most senior leader in the N D A alliance. இந்தியாவில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே ஐயா தான் அதாவது மிகுந்த முதிர்ந்த தலைவர் என்றும் அவர் நம்முடைய பிரதமர் அவர்களால் அங்கீகரிக்க அங்கீகாரம் நமக்கு ஐயா கிடைத்திருக்கிறது. கட்டி பிடித்து தவழ்ந்து எங்களை வழிநடத்துங்கள் என்று பிரதமர் அவர்கள் ஐயாவை பார்த்திருக்கிறார். இது நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய பெருமை. அப்படிப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பத்தி நாலு ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கு தொடர்ந்து வந்து ஐயாவுக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் பிறக்கவில்லை என்றால் நான் அடுத்த ஜென்மமாவது தர்மபுரி மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறார். ஐயாவுடைய கனவு என்னுடைய கனவு. என்னுடைய கனவை நிறைவேற்று ஆக்குவதற்காக நீங்கள் எல்லாம் எனக்கு வாய்ப்பு தந்தீர்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக திமுக அண்ணா திமுக தயவில்லாமல் tamilnadu டில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்தது நீங்கள் தான்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. இரண்டாயிரத்தி பதினாலில் மீண்டும் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலில் உறுதியாக நடக்கும். அந்த ஐந்தாண்டு காலத்திலே எவ்வளோ கனவு எனக்கு, இந்த மண்ணை மக்களையும் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும், முன்னேற்ற வேண்டும், திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற ஆதங்கம். அந்த ஆதங்கத்தால் தான் எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் அதை முழுமை அடையவில்லை. எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அது முழுமை அடைய வேண்டும் என கடந்த தேர்தலிலே போட்டியிட்டேன். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இன்னும் அந்த தாகம் எனக்கு இருக்கிறது. அந்த தாகத்தை என்னுடைய பணிகளை முடித்து வைக்கின்றவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் நிச்சயமாக செய்வார். அதனால் தான் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வாய்ப்பு கொடுங்கள், தேர்வு செய்யுங்கள். மிக தகுதியானவர், மிக பணிவானவர், பாசமுள்ளவர். சொன்னார் நம்ம நண்பர் ஏ சி எஸ் அவர் சொன்னார், அன்புமணிக்குன்னா கொஞ்சம் லேசா கொஞ்சம் கோவம் வரும், ஆனா அம்மா வரவே வர. உண்மைதான். எனக்கு கூட தொடர்பு கொள்ள கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா அவங்கள அப்படிலாம் இல்லை. எப்போ நான் எப்போனா தொலைபேசியில அழைப்பு அழைச்சா எடுத்துப்பார். மிக பண்புள்ளவர், படித்தவர், உலகம் முழுவதும் சென்றவர், ஐநா சபையிலே பல முறை பெண்களுக்காக பேசியவர். ஆங்கிலம் தமிழ் மட்டுமில்லை, இந்தியும் நல்லா பேசுவார், இந்தியும் நல்லா எழுதுவார். இப்படி ஒரு தகுதியான திறமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யுங்கள். நான் சொல்லியிருக்கிறேன்ல, அவங்க பண்புள்ளவர், அமைதியானவர், பாசமுள்ளவர். ஆனால் பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் பத்திரகாளியாக மாறுபவர். சாதாரணமா இருக்க மாட்டாங்க. பெண்கள் பாதுகாப்புக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்தால் பத்திரகாளியாக மாறுவார். அது எனக்கு தெரியும். அதனால நம்ம தருமபுரி தொகுதியுடைய பெண்கள் எல்லாம் இதை எண்ணி பாருங்கள். tamilnadu பெண்கள் எல்லாம் இதை எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த பத்தாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் டெல்லியிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. நாம் எங்கேயும் செல்லவில்லை, நாம் இங்கே தான் இருக்கின்றோம். மற்றவர்கள் தான் அங்கே சென்று இங்கே சென்று நம்மை குறை சொல்கின்றார்கள். இவர்கள் இங்கே செல்வார்கள், அங்கே செல்வார்கள். ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றால் வேடந்தாங்கல் பறவைகள் இல்லை. நாங்கள் வேடந்தாங்கல் பறவை கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம். இப்பொழுது மீண்டும் இங்கே tamilnaduல் சேர்ந்து இங்கே நோக்கம் இது, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு அடித்தளம். எதற்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே tamilnaduல் ஒரு மாற்றம் வர வேண்டும், உறுதியாக வர வேண்டும். எவ்வளவு காலமாக இவர்களிடம் கேட்டுக்கொண்டிருப்போம், ஐயா என் மண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க ஐயா, ஐயா இந்த cauvery தண்ணி தருமபுரி மாவட்டத்தில் ஓடுது ஐயா, tamilnaduல எந்த மாவட்டத்திலையும் ரெண்டு ஆறு ஓடுது இல்லையா, தருமபுரியில் மட்டும்தான் மேற்கு கரையில cauvery ஆறு ஓடுது, வடக்கு கரையில வடக்கு எல்லையில தென்பெண்ணை ஆறு ஓடுது. ஆனா ரெண்டு ஆற்றினுடைய தண்ணி எங்களால குடிக்க முடியாது ஐயா, பயன்படுத்த முடியாது ஐயா. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகமா நான் பார்க்கிறேன். சோகம், துரோகம் எனக்கெல்லாம் ஏத்துக்க முடியல. ரெண்டு பெரிய ஆறு ஓடுது, அதுல நமக்கு அதை பார்க்கதான் முடியும். நம்முடைய நாகச்செம்மில் ஒரு பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி, ஏரியூர், நெருப்பூர், நாகமரை, அங்க பாத்தீங்கன்னா டேம் பார்க்கலாம். தண்ணி இப்படியே செப்டம்பர் மாதம் பார்த்தா அப்படி பெரிய டேம் தண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணியே குடிக்க முடியாது. tamilnaduல அதிக சிறுநீரக பிரச்சனை, கிட்னி ஸ்டோன், கிட்னி பிரச்சனை இருக்கிற பகுதி எது? ஏரியூர், நெருப்பூர் பகுதி. ஆனா அங்கதான் மேட்டூர் டேம் இருக்கு, ஆனா தண்ணி குடிக்க முடியும். நம்முடைய மருத்துவர் செந்திலுக்கு தெரியும். இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்க செயல் வீரர்கள் சொல்லணும், இதெல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லணும், சொல்லணும், ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. காவிரியில போற, கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி, ரெண்டு டிஎம்சி நீரேற்று மூலமா மக்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க. எவ்வளவு போராட்டம், பத்தாண்டு கால போராட்டம், ஆர்ப்பாட்டம், நடைபயணம், கையெழுத்து பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எடுத்துட்டு போய் கொடுக்குறோம், முன்னாள் முதலமைச்சர் கொடுக்குறோம். பார்க்கலாங்கன்னு சொல்றேன். ஒரு மனசுல கூட நான் செய்யறேன், பார்க்கலாம். இப்போ இருக்கிற முதலமைச்சர் திரு stalin அவர்கள் முதல்ல நான் சந்திக்கிறப்போ இவர்கிட்டயும் நான் போய் கொடுக்கிறேன், மனு கொடுக்கிறேன். தருமபுரிக்கு cauvery தருமபுரி உபரி திட்டம் செயல்படுத்துங்கன்னு சொல்றேன். அதே வார்த்தை மாத்தம் அவரும் பார்க்கலாம். அது என்னத்த பார்க்கறதுன்னு தெரியலையா? சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழாவது ஆண்டு இந்த மண்ணில இருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் எங்கேயோ வெளியில போயிருக்கிறாங்க. வெளி மாவட்டம், வெளி மாநிலம், எல்லாம் அவங்க எல்லாம் நில உரிமையாளர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரன். ஆனா அங்க போய் யார்கிட்டயோ இங்க வேலை செய்யும். நான் கேட்கறது என்ன? என் மக்கள் சுயமரியாதை இந்த மண்ணில வாழணும். தப்பா?
அதுக்குதான் கேட்க, நல்ல ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும் மக்கள். நான் தருமபுரி தொகுதியில மட்டும் நான் சொல்லல, tamilnadu முழுவதும் ஒரு மாற்றம் வர வேண்டும். இது நிச்சயமா நடக்கும். திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது, பெரிய கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒண்ணுமே நடக்கல. லஞ்சம், கொல்ல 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 கொள்ளையோ கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள், அமைச்சர்கள் இல்லை, அவங்க அவங்க வணிகர்கள், வியாபாரி. அமைச்சர் என்ற போர்வையில வியாபாரிகள் தான் இருக்கிறாங்க தவிர அமைச்சர்கள் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர் சுமாரா பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் வியாபாரம் பண்றாங்க, அவ்வளவு நிர்வாகம் பண்ணல. அதான் எனக்கு வருத்தம், வலிக்குது எனக்கு. எவ்வளோ நிர்வாகம் செய்யலாம், எவ்வளோ பெரிய பொறுப்பு மக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் எவ்வளவு மாற்றங்கள் செய்யலாம். சிப்கா சிப்கா சிப்காட்டுன்னு எவ்வளோ போராட்டம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் ஏதோ ரோடு போட்டு, அதுவும் நம்முடைய தியாகச்செம்மல் அவரும் வெங்கடேசன் போய் போராட்டம் பண்ணலன்னா அதுவும் நடந்திருக்க. அப்ப எவ்வளவு காலமா கேட்டுட்டு போறோம். இந்த எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம் இது யாருக்கும் தெரியல. நான் திருப்பி போராட்டம் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து பேசி பேசி விவசாயிகளை திரட்டி அப்ப இருக்கிற அமைச்சருக்கு அப்பதான் தெரியுது அவர் தொகுதியில் இப்படி ஒரு திட்டம் இருக்கு. அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு தேர்தலுக்கு முன்பு கொஞ்சம் செய்யறாங்க. இந்த மண்ணில் எவ்வளவு திட்டம் இருக்கு. எண்ணேகோல் புது தும்பலி திட்டம், பச்சைப்பள்ளி உபரிநீர் திட்டம், சின்னார் திட்டம் இருக்குது, ஆனைமடு திட்டம் இருக்குது, பொதியின் பள்ளம் திட்டம் இருக்குது, தொப்பையார் உபரிநீர் திட்டம் இருக்குது, வாணியார் உபரிநீர் திட்டம் இருக்குது, சேனேகா திட்டம் இருக்குது, வள்ளிமதுரை அணை திட்டம் இருக்குது. எப்ப நடக்கும் இதெல்லாம்? தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வந்தால்தான் நடக்கும். அதற்கு ஒரு முன்னோட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தல். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்க, மற்ற புரிய வையுங்க. களத்துல உற்சாகத்தோட இருக்கணும். தைரியமா அந்த முடிவு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கிறது. தைரியமா எடுத்து கேட்டார், அதிமுக என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க அவங்களுக்கே தெரியாது. என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்க, என்ன பிரச்சாரம் பண்ணுவீங்க? அதனால இதையெல்லாம் உங்கள் மனதில் எனக்கு இன்னும் பேச நிறைய. நீங்க காலையில ஒன்பது மணில இருந்து அவ்வளவு உற்சாகத்தோட இருக்கிறீங்க. இன்னும் நாளையில இருந்து மறுபடியும் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. களத்துல இறங்குங்க, அடிச்சு நொறுக்குவோம், தைரியமா போங்க, வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். மாற்று கருத்து கிடையாது.
மாற்றுக்கிறது கிடையாது. மக்கள் தயாரா இருக்கிறாங்க, மக்கள் தயாரா இருக்கிறாங்க. ஏன் இந்த முடிவு நம்ம எடுத்துக்கிறோம்? மக்களுடைய ஏக்கம், ஒரு மாற்று, ஒரு மாற்று வேண்டும் என்ற ஏக்கத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். அந்த ஏக்கத்தை புரிந்து கொண்டுதான் இந்த முடிவு எடுத்து திருப்பி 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 போய் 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 அவங்க உயிரை கொடுத்து திருப்பி திருப்பி வச்சு திருப்பி திருப்பி கொண்டு வந்து ஒவ்வொருவரையும் நம்ம அப்புறம் நம்ம போய் யா இந்த பத்தரை பர்சன்ட் எப்படியாவது கொடுங்கய்யா, இந்த ஜாதி வாரி கணக்கு நடத்துங்க, இந்த திட்டத்தை கொடுங்கய்யா, cauvery திட்டம் கொடுங்கய்யா, கெஞ்ச வேண்டியாரு. அதாவது சொல்றேன், வாங்க போலாம், களத்துல இறங்குங்களாம். இந்த இந்த தருமபுரி மட்டும் சொல்ல, tamilnadu முழுவதும் இந்த தேர்தலிலே மிகப்பெரிய மாற்றம் வர இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி tamilnadu மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக உறுதியாக வெற்றி பெறுவார், மாற்று கருத்து கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன், இது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இதை பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் களத்தில் இறங்குங்கள், வேகமாக பணியாற்றுங்கள். நமக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து இதெல்லாம் இருந்தாலும் இன்னும் அதுக்கு நேரம் இல்லை, அதுக்கு சொல்லிக்கிற நேரம் இல்லை. அதனால இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ayya அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளராக வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதை நீங்கள் பயன்படுத்தி, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய உறுப்பினராக அவரை ஆக்க வேண்டும் என உங்களை அன்போடு பாசத்தோடு எல்லாவற்றுக்குமே உரிமையா நான் கேட்கிறேன். ஏன் உரிமையா நான் என்னால கேட்க முடியும், என்னால கேட்க முடியும். ஏன்னா தருமபுரி இந்த மாவட்டம் மட்டும் இல்ல, மேட்டூர் தொகுதியிலையும் அங்கே இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் அக்கு வேறு ஆணு வேறு, எந்தெந்த ஒன்றியத்துல எந்தெந்த தெருவில் என்னென்ன பிரச்சனை, அதுக்கு என்னென்ன தீர்வு எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். பிரச்சனை தெரியுது, தீர்வு தெரியுது, ஆனா அதிகாரம் மட்டும் இல்லை. இந்த அதிகாரம் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமா கையெழுத்து போட்டு தீ தீர்வு கொண்டு போயிடலாம். பெரிய வேலையே கிடையாது. இந்த மாவட்டத்துல தீர்வு நீர் பாசனங்கள் நிறைவேற்றுவதற்கு அதிகபட்சம் ஒரு ஆயிரம் கோடி ஆகும். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம் தான் இந்த மாவட்டத்துல tasmac விற்பனை மட்டும் நாலாயிரம் கோடி. எவ்வளவு பெரிய வருத்தம் அது? நாலாயிரம் கோடி, அஞ்சு எம்எல்ஏ தொகுதி தான் இருக்கு. இப்ப அதை விட இன்னும் மோசமா வந்துருச்சு போதைப் பொருள். எங்க பார்த்தாலும் ஜஞ்சா, கஞ்சா, காக்கேன், அபின், ஹெரோயின், காக்கேன், எல்எஸ்டி. அமெரிக்கால என்ன கிடைக்குதோ அது தருமபுரியில கிடைக்குது. இதற்கு எத்தனையோ முறை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கெஞ்சுறேன், கதறேன், தயவு செய்து மாசம் மாசம் ஒரு கூட்டம் போடுங்க, இளைஞர்கள் நாசமாகிட்டாங்க, போயிடுச்சு, மது கொடுத்து ஒரு தலை மூன்று தலைமுறை அழிச்சிட்டாங்க. அடுத்தது போதை கேட்கிற நிலையில இல்ல. அதை கேட்க வைப்போம். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற்றால் நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும். tamilnadu ல பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி நாலு ஆண்டு காலத்துல tamilnadu டோட நேரடி கடன் நாலு லட்சம் கோடி.
இந்த மூன்று ஆண்டு காலம், கடந்த மூன்று ஆண்டு காலம் எழுபத்தி நாலு ஆண்டு காலமா நாலு லட்சம் கோடி. இந்த எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்துல மூன்று ஆண்டு காலத்துல எட்டரை லட்சம் கோடி கடன். நினைச்சு பாருங்க, எழுபத்தி நாலு வருஷமா நாலு லட்சம் கோடி கடன். இந்த மூணு வருஷத்துல மட்டும் எட்டரை லட்சம் கோடி கடன். கடனை வாங்கி என்னையா பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? கொள்ளடிச்சு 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 அதுதான் நடக்குது. அதையெல்லாம் மாற்றி அமைப்போம், நாம் வெற்றி பெறுவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் சகோதர சகோதரிகளும் ஒன்று சேருவோம். வெற்றி உறுதி, உறுதி, உறுதி. நன்றி.